Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா Veg Briyani. ரொம்ப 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 சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டக்குன்னு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கேரட், பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதை எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஸ்டார் அனைஸ் எடுத்துக்கோங்க, ஒரு 4 பட்டை, 4 கிராம்பு, ஏலக்காயோடைய விதைகள் வந்து அரைக்கா ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட சின்ன துண்டு கல்பாசி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 1 கிலோவுக்கு 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் அல்லது நெய் ரெண்டும் சேர்ந்து கலந்து கலந்து நம்ம பாதிக்கு பாதி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்தனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, பட்டை எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வர டைமில் மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு நம்ம ஒரு 6 பச்சை மிளகாயை முழுசாகவே சேர்த்துக்கலாம். அதாவது இது நம்ம ஃப்ளேவர் கொடுக்குமே தவிர காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால் 6 சேர்த்துருக்குறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா புளிப்பு இல்லாத தக்காளி, அதனால் 2 எடுத்துருக்கிறேன். நீங்கள் புளிப்பாக இருக்கிற தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்தால், அதாவது நாட்டு தக்காளியாக இருந்தால் 1 மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இது எல்லாமே 1 கிலோவுக்கான அளவுகள். இது கூட நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தனதுக்கப்புறமா நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போது நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். அதாவது நம்ம சேர்த்தன பொருள் வந்து ஒன்று ஒன்றும் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம இது கூட காய்கறிகள் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல கேரட்டு, பீன்ஸு, கூடவே பச்சை பட்டாணி, இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, சோயா பீன்ஸ் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கலாம். இது கிளற டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த மற்ற பொருட்களையும் கூடவே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறுனீங்க அப்படின்னா காயிலிருந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டை வற்றிட்டு நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு வரும். இதுக்கப்புறமா மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். அதாவது இப்போது இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வதக்கும் போது எந்த அளவுக்கு பொறுமையாக பார்த்து பார்த்து எண்ணெய் தெளிய தெளிய வதக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு பொருளும் சேர்த்தனதுக்கு அப்புறமும் கூட நம்ம அந்த தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிட்டு எண்ணெய் தெளிகிற வரைக்கும் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இது மறுபடியும் எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்துடுச்சு. நமக்கு வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கப்புறமா மீல் மேக்கர் வந்து ஒரு 150 கிராம் வந்து பெரிய மீல் மேக்கர் வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 தடவை பச்சை தண்ணியில் கழுவி நல்லா ட்ரையை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த நுரையெல்லாம் போகும், அதோட ஸ்மெல்லும் நமக்கு போகும். இப்போ எல்லாமே புழிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம காயோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 100 மில்லி அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது தயிர் வந்து புளிப்பில்லாத புது தயிராக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை புளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம லெமனில் வந்து குறைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மற்ற ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம சாப்பாடுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நம்ம இன்றைக்கி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே நமக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துங்க. தூளுப்பு சேர்த்துறத விட கல்லுப்பு சேர்த்துறது தான் ரொம்பவே நல்லது. இப்போ கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மட்டும் கிளறி விட்டுக்கலாம். அதாவது மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலா பொடி பார்த்திங்கன்னா, அதாவது பிரியாணிக்காக நம்ம அரைச்ச மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்திருந்தது. அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே காரப்பொடி சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி சேர்த்துருக்கிறேன். இது வந்து காரம் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு கூட குறைய தேவைப்பட்டதுன்னா அதுக்கேற்ற அப்படி நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ காரப்பொடி சேர்த்தனதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து இப்போது நல்லா எல்லா மசாலாவும் வதங்கிட்டு நமக்கு வந்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அடிப்பிடிக்காதபடிக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு நல்லா எல்லாமே மசாலாலாம் மிக்ஸ் ஆகிட்டு எண்ணெயெல்லாம் நல்லா பக்காவாக தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோவுக்கு 2 கிலோ தண்ணி அப்படிங்கிற அளவு எடுத்துருக்கிறேன். அதாவது 5 டம்ளர் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 10 டம்ளர் அளவுக்கு தண்ணி அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்த போகிறோம். 1 கிலோவுக்கு ஒரு மீடியம் சைஸில் லெமன் எடுத்துருக்கிறேன். அதை ரெண்டாக வெட்டிட்டு சாறை வந்து பிழிஞ்சிக்கலாம். 1 கிலோவுக்கு ஒரு லெமன்கிறது கரெக்டான அளவில் இருக்கும்.
லெமன் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லாத ரொம்ப குட்டியாகவும் இல்லாத மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு அதை பிழிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சு வந்துடும். தண்ணி கொதிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடிக்கும் அப்போ அப்போ கிளறி விட்டு மூடி வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடிட்டு நம்ம தோசைக்கல்லை அடியில் வச்சுட்டு பாத்திரத்தை அதுக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து உதிரி உதிரியாக பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம சுட சுட போடுறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்தளவுக்கு உதிரி உதிரியாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பாடை எடுத்து பிளேட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதிரி உதிரியாக நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான பிரியாணி சூப்பராக பக்காவாக ரெடியாகி வந்துடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் பிரிச்சாகும். Thanks for வாட்சிங் my video.